வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரமோ டூ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வந்து சான்றாவை வச்சு செய்கிறாருன்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த வீக்கை ஸ்டார்ட் பண்ணது, அதாவது பிரச்சின் போனதுலேருந்தே திவ்யா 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 கனி கனி கனின்னுக்கிட்டே இருந்தாங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்து திவ்யாவுக்கு வந்து நியாயம் கிடைக்கிற மாதிரியாக ஒரு செயலை வந்து விஜய் சேதுபதி சார் சொல்கிறாரு. அதாவது ஏன் அழுதுகிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் பண்ணுறதை செய்யணும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடு இல்லை, இது வந்து உங்கள் வீடு இல்லை, நீங்கள் நினச்சோன்னே சாப்பிடவும் நீங்கள் நினச்சோன்னே தூங்குறதுக்கும் வந்து இருக்கிறதுக்கு இது உங்களோட ரூமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருத்தவங்க போனதுக்கு பிறகு இப்போ நீங்கள் பெட்டி ரெடி பண்ணுங்கள், ஒரு ட்ரெஸ் எடுத்து வைக்கன்னு சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் ஆள் கிடையாது, இது வந்து உங்களோட வீடு இல்லை, இது வந்து Bigg Boss ஹவுஸ் அப்படின்னு செருப்படி கொடுத்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இதுலேயே வந்து திவ்யாங்கிற ஒரு பர்சனை வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கேவலமாக ஒவ்வொரு இடத்துலையும் சொன்ன சாண்ட்ராவுக்கு வந்து நல்ல பதிலடி கொடுத்த விஜய் சேதுபதி சாருக்கு உண்மையிலேயுமே வந்து நன்றி சொல்லிக்கணும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா திவ்யா பற்றி இந்த விஷயத்த வந்து கிளியர் பண்ண விஜய் சேதுபதி சார் வந்து கனி அப்புறம் கானா வினோத் சபரிக்கெல்லாம் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்களே ரொம்ப பேடாக, இதையே வந்து சொல்லி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட எண்ணமாக இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ். விஜய் சேதுபதி சாருக்கு ரொம்ப நன்றி.